என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தோட்டத்துல இருக்கிற எல்லா செடியும் ஒரே கடலை கொடு. இப்போ இப்ப நான் எப்படி சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். மேக்ஸ்ல வந்து எனக்கு நான் அடிக்கடி நிறைய மிஸ்டேக் பண்றேன், எனக்கு நிறைய மேக்ஸ் வர மாட்டேங்குது, நிறைய எனக்கு எரர் வருது, அதாவது மிஸ்டேக்ஸ் வருது.
Kannan mobiles Varusanadu.
எப்படின்னா நீங்களா யோசிக்கணும் உட்காந்து. மேபி நம்ம பேரண்ட்ஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஓகே, இந்த எ- எல்லா சாப்டர்ல இருந்தும் உங்களுக்கு மிஸ்டேக் வருதான்னு பார்த்தா கண்டிப்பா வராது. அதுல ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு சாப்டர்ல தான் அடிக்கடி அவங்க மிஸ்டேக் பண்ணுவாங்க. அப்ப அந்த சாப்டர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சாப்டர்ல அவங்கள அடிக்கடி பிராக்டிஸ் பண்ண வச்சுன்னா இந்த எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிப்பா உங்களுக்கு அவுட்புட் வந்துடும். ஸோ நான் ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வந்து சுமார் தான். அதாவது டுவெல்த்ல போகும்போது எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் சுமார். அப்போ நான் எப்படி வந்து குயிக்கா இங்கிலீஷ் பேசலாம், எப்படி வந்து நான் குயிக்கா என்னுடைய லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இதே ரூல் தான் அப்ளை பண்ணேன். நம்ம இங்கிலீஷ்ல ஒரு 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 ரெண்டாயிரம் வேர்டு இருக்கு, மூவாயிரம் வேர்டு இருக்குன்னா அந்த மூவாயிரம் வேர்டுல முந்நூறு வேர்டு தான் வந்து ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணுவோம். அந்த முந்நூறு வேர்டை எப்படி யூஸ் பண்ண தெரிஞ்சுட்டா உங்களோட இங்கிலீஷ் சூப்பர் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் எயிட்டி டுவெண்ட்டின்ற ஒரு பர்டிகுலர் மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகும், உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ கடைசியா இன்னொரு ஒரே ஒரு தான் ஆஹ், சொல்லி நான் என்னுடைய பேச்சு நிறைவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். அலெக்சாண்டர் the great அப்படின்றவங்கள கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, அவர் ஏன் கிரேட்னு சொல்றோம்னா, அவர் வந்து இந்த உலகத்தோட பெரும்பான்மையான பகுதியை அவரு கண்ட்ரோல் பண்ணி, அதாவது அவரோட அஹ், அவரோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டார். அப்ப கொண்டு வந்தவங்களுக்கு வந்து ஆஹ், ஒரு ஒரு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் வந்து அவங்ககிட்ட அலெக்சாண்டர்ட்ட போய் கேட்டாங்களாமா, எப்படி உங்களால இந்த மாதிரி ஒரு இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் உங்களால கொண்டு வர முடிஞ்சுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ அவர் சொன்ன பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துக்கு என்ன கொண்டு வந்தது என்னுடைய அப்பா அம்மா. இந்த உலகத்துக்கு என்ன கொண்டு வந்தது என்னோட அப்பா அம்மா. ஆனா இந்த உலகத்தை எனக்கு கீழே கொண்டு வந்தது என்னுடைய டீச்சர் அரிஸ்டாட்டில் சொன்னார். என்னோட டீச்சர் அரிஸ்டாட்டில். சோ அதே கான்செப்ட் தான். இந்த உலகத்துல நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்தது நம்ம பேரண்ட்ஸ். அடுத்த லெவலுக்கு நம்மளை கொண்டு போக போறது வந்து இங்க இருக்கிற டீச்சர்ஸ், இனிமேல் போற டீச்சர்ஸ் அப்படின்றத சொல்லி உங்க எல்லாத்துக்குமே இந்த டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு நல்லபடியா கொண்டு வருவாங்க, பண்ணுவாங்க.
tamil munnodi tamil munnodi சொல்கிறேன் சொல்கிறேன்.
The only thing you should ready, அதாவது அதை அதை அக்செப்ட் பண்ணணும். நம்ம உங்க டீச்சர்ஸ் யாருமே உங்களுக்கு எகென்ஸ்டா யாருமே செய்ய மாட்டாங்க.
Kannan mobiles Varusanadu.
இப்போ தேவையில்லை
சோ அந்த பொறுப்போட அந்த மாதிரி ஒரு நல்ல அஹ், ஒரு டீச்சரை கொடுத்த இந்த பள்ளிக்கு, எனக்கு கொடுத்த பள்ளிக்கு, உங்களுக்கு கொடுத்த இந்த பள்ளிக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய பேச்சை நான் இதோட நிறைவு பண்றேன். நன்றி, வணக்கம்.
sir. Thank you sir.